பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். ஒருவர் என்னிடத்திலே கேட்டார், ஐயா, உங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆதாம் என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கும் சிவன் என்று சொல்லக்கூடிய மற்ற மக்கள் வழிபடக்கூடிய அந்த சிவனுக்கும் உள்ள ஒற்றுமை குறித்து எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார். ஆகவே நான் இது சம்பந்தமாக சில காரியங்களை ஆராய்ந்து பார்த்த பொழுது ஆதாமுக்கும் சிவனுக்கும் உள்ள ஒற்றுமை குறித்து சில காரியங்களை நான் அறிந்து கொண்டேன். அந்த ஆதாம் தான் சிவனா என்று நான் சொல்ல வரவில்லை, ஆனால் அதை உங்களுடைய முடிவுக்கு நான் விட்டு விடுகிறேன். ஆனால் சில காரியங்களை ஆராய்ந்து பார்த்தால் இரண்டு பேருக்கும் இடையே பல ஒற்றுமைகள் இருப்பதை நான் பார்க்க முடியும். அந்த ஒற்றுமைகள் நான் ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்தி சொல்கிறேன் பாருங்கள். முதலாவதாக சிவன் என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை பார்க்கிற பொழுது சிவந்தவன் அல்லது தூய்மையானவன் என்ற விளக்கத்தை கொடுக்கிறார்கள். இங்கே பரிசுத்த வேதாகமத்திலே நீங்கள் ஆதாம் என்ற வார்த்தைக்கான விளக்கத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சிவந்த மேனி உடையவன் அல்லது செந்நிற மண்ணிலிருந்து வந்ததினாலே அவன் சிவந்தவன் என்ற அர்த்தம் தான் ஆதாமுக்கும் அவனுடைய பெயருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் ஆதாமை மண்ணிலிருந்து எடுத்து அவனை மனிதனாக உருவாக்கி தன்னுடைய சுவாசத்தை அவன் நாசியில ஊதி அவனை மனிதனாக படைத்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, சிவந்தவன் என்று சொல்லக்கூடிய அந்த அர்த்தமும் ஆதாமுக்கு வரக்கூடிய அந்த செந்நிற மண், சிவந்த மண்ணிலிருந்து வந்தவன் என்ற அர்த்தமும் ஒன்றாக இருக்கிறதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்து தூய்மையானவன் என்ற விளக்கத்தை பார்க்கிற பொழுது ஆதாமை, மனிதனை முதல் முதலாக கடவுள் படைக்கிற பொழுது அவனை தூய்மையானவனாகத்தான் படைத்தார். காரணம், அப்பொழுது பாவமே உலகத்திலே இல்லை, மனிதனிடத்திலே பாவம் இல்லை. காரணம், அவன்தான் முதல் மனிதன். அதற்கு பின்புதான் மனிதன் பாவம் செய்து அந்த தூய்மையை இழந்து போய்விட்டான். அப்போ அந்த தூய்மையானவன் என்ற அர்த்தமும் ஆதாமுக்கு பொருந்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இது முக்கியமான ஒற்றுமையாக இருக்கிறது. அடுத்து ஒரு ஒற்றுமையை பாருங்க. இந்த சிவன் என்பவரை சைவ சமய கடவுள் என்று சொல்லி வழிபடுகிறதை நாம் பார்க்க முடியும், கேட்க முடியும். ஆனால் இங்க பைபிளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதாமை கடவுள் படைக்கிற பொழுது அப்பொழுது அசைவம் சாப்பிடுகிறவனா அவனை படைக்கவில்லை. இங்க பைபிளில் முதல் சில அதிகாரங்களை வாசித்து பார்த்தால் மனிதன் அசைவ உணவுக்குள்ளே எப்போது வந்தான் அப்படின்னா ஆதியாகமம் 9வது அதிகாரத்துக்கு பின்புதான் வருகிறான். அதாவது பெரு வெள்ளத்தினால் இந்த உலகத்தை அப்போது இருந்த உலகத்தை கடவுள் அழிக்கிறார். அதற்கு பின்பு நோவா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய குடும்பத்தினரும் பேழையை விட்டு காப்பாற்றப்பட்டு வெளியே வருகிறாங்க. அப்பொழுதுதான் அசைவ உணவு சாப்பிடும்படி கடவுள் மனிதனுக்கு அனுமதி கொடுக்கிறார். அதன் பின்புதான் அசைவ உணவு சாப்பிடுகிறவனாய் மனிதன் மாறினான். ஆனால் கடவுள் படைத்த முதல் மனிதனாகிய இந்த ஆதாம் என்று சொல்லக்கூடிய மனிதன் அவன் மரத்தின் பழ வகைகள், அப்படிப்பட்ட கனி விருட்சங்களைத்தான் சாப்பிட்டதாக, சைவ உணவு தான் சாப்பிட்டு வந்ததாக பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே இந்த சிவன் என்று சொல்லக்கூடியவரை எப்படி சைவ சமய கடவுளாக வழிபடுகிற மக்கள், அந்த தெய்வத்தை வழிபடுகிற ஒவ்வொருவரும் எப்படி சைவ சாப்பாடு தான், சைவ உணவு தான் உண்கிறார்களோ, அதே போல இந்த ஆதாமும் சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டு முதல்ல வாழ்ந்து வந்திருக்கிறான். இது ஒரு ஒற்றுமையாக காணப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து பாருங்க, அந்த சிவன் என்று சொல்லும் பொழுது அவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் என்று சொல்லுகிறார்கள். நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஆதாமுக்கு பாருங்க ஒரு பிறப்பு கிடையாது. காரணம், அவர்தான் முதல் மனிதர். அவரை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை மனிதனாக மாற்றுகிறார். அவன் எந்த ஒரு தாயின் வயிற்றிலிருந்து மனிதனாக பிறக்கவில்லை, அவன் படைக்கப்படுகிறான் தேவனாலே. ஆகவே பிறப்பு இல்லாதவன். இன்னும் பைபிளை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே கடைசி பகுதியிலே தான் இவன் பாவம் செய்ததின் நிமித்தமாக இனி நீ உயிரோடு இருக்கக்கூடாது, உனக்கு மரணம் நேரிட போகிறது என்று சொல்லக்கூடிய தண்டனையை ஆண்டவர் மனிதனுக்கு கொடுக்கிறார். ஆனால் இவன் படைக்கப்பட்ட போது இவனை மரிக்கிறவனாக கடவுள் படைக்கவில்லை, என்றென்றைக்கும் வாழ்ந்திருக்கும்படிதான் மனிதனை படைத்தார். ஆகவே இந்த காரியத்திலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து ஒரு காரியத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சிவன் என்று சொல்லக்கூடிய மற்ற மக்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வத்தின் ஒரு பகுதியில் இருந்துதான் பராசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வத்தை உருவாக்கி வந்ததாக அவர்கள் நம்புகிறார்கள். பல காரியங்கள் அப்படி சொல்லப்படுகிறது. நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆதாமுடைய விலா எலும்பை எடுத்து அதிலிருந்து தான் ஒரு மனுஷியை உருவாக்கினார், அவனுக்கு ஏற்ற துணையாக ஜோடியாக கொடுத்தார், அவள் தான் ஏவாள் என்று பைபிள் சொல்லுகிறது. பாருங்க, அந்த பாதி உடம்பிலிருந்து என்று அந்த கதையை சொல்லுகிறது. ஆனால் இதிலே பைபிள் என்ன சொல்கிறது? ஆதாமுடைய அந்த விலா எலும்பை எடுத்து அதிலிருந்து ஒரு மனுஷியை உருவாக்குகிறார். மனிதனுக்கு இணையாக அவனுக்கு வாழ்க்கை துணையாக ஆண்டவர் கொடுக்கிறார். பாருங்க, இதுலயும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த சிவன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை பார்க்கிற பொழுது அதனுடைய படங்களை எல்லாம் நீங்க பார்த்தா அதுல அவருடைய கழுத்தை சுற்றி ஒரு பாம்பு சுற்றி இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இதுல கூட ஒரு ரகசியம் இருக்கிறது, ஒரு ஒற்றுமை இருக்கிறது. நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஆதாமை தேவன் படைக்கிற பொழுது அவன் தேவனை போல சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறான். இதை போல அந்த ஏதேன் தோட்டத்திலே பாம்பு, வலு சர்ப்பம் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வலு சர்ப்பம் தான் ஏவாளை ஏமாற்றி ஆண்டவர் புசிக்காதே என்று சொன்ன அந்த மரத்தின் கனியை புசிக்கும்படி வைத்து அதிநிமித்தமாய் ஆதாமும் அந்த பாவத்தை செய்து அந்த தேவ கட்டளையை மீறினபடினாலே அந்த சர்ப்பத்தின் வஞ்சனையினாலே அவருடைய ஜீவனுக்கு மோசம் வருகிறது. கழுத்தை சுற்றி இருக்கிறது போல மனிதனுடைய வாழ்க்கையிலே மரணத்தை கொண்டு வருவதற்கு அந்த சர்ப்பம் காரணமாக மாறிவிட்டது. இதுதான் பைபிள் சொல்லுகிற காரியம். அவ இப்படி பல காரியங்களை பார்க்கிற பொழுது அந்த ஆதாம் தான் சிவன் என்பவராக சித்தரிக்கப்பட்டு அவர் பெரிய கடவுளாக உலகத்திலே ஒருவேளை தவறான விதத்தில் போதிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லப்படுகிறது. நான் அது சொல்லலை, இதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட பல உவமைகள் இருக்கிறது. காலப்போக்கிலே உண்மையை மறைத்து வேறு விதமாக மக்கள் ஏதோ ஒரு காரியத்திலே அறியாமைக்குள்ளே இப்படி தள்ளப்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஆகவே இதனுடைய முடிவை, தீர்மானத்தை உங்கள் கையிலே விட்டு விடுகிறேன். ஆனால் ஆதாம் தான் அந்த சிவனாய் இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கு அடிப்படையான சில ஆதாரங்களாக இப்படி ஒற்றுமை இருக்கிறதை மாத்திரம் நான் சொல்லி என்னுடைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். மேலும் இதுபோல கேள்விகள் இருக்கும் என்று சொன்னால் உங்கள் கேள்விகளை எங்களிடத்தில் கேட்கலாம். ஆகவே உங்கள் கேள்விகளை நீங்கள் தாராளமாய் கேட்கலாம். ஆனால் கருத்துக்களை தெரியப்படுத்தும் போது கண்ணியமாய் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு எதிர்கருத்து இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம். ஆகவே அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோம். அதே வேளையில் யாரையும் புண்படுத்த வேண்டும் என்றோ மற்ற மார்க்க மக்களை காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமும் எங்களுக்கு எல்லளவும் கிடையாது. அவை நான் அப்படி யாரையும் செய்வதில்லை. இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். முடிவை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தெளிவான வழி நடத்தலை தருவாராக. மீண்டும் இன்னொரு வீடியோவிலே இன்னொரு கேள்விக்காக பதிலை பார்க்கும்போது நாம் சந்திக்கலாம். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். God bless you.